الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாய், இறைவனின் தூதராய் இறுதி தூதராய் உலகத்திற்கு வந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை வலுவாக பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்துள்ள நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் ஈடேற்றமும் என்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் இருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ரமதான் மாதத்தை பற்றி தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டும் பொழுது, லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் அனைவரும் இரையச்சமுடையோர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ரமதான் மாதத்தில் ஏராளமான இபாதத்துகளை, ஏராளமான இபாதத்துகளுக்கான வழிமுறைகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வகுத்து கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த இரையச்சத்தை பெற வேண்டும் என்பதற்காக, அந்த இரையச்சத்தை ஊன்றுகோலாக நம்முடைய வாழ்க்கையில் இருப்பதற்காக எல்லா விதமான இபாதத்துகளையும் நாம் தேடி சென்று கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இபாதத்துகளில் ஒரு இபாதத்து தான் இந்த மார்க்கத்தை பற்றிய விஷயங்களை கேட்பது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை பற்றிய விஷயங்களை கேட்பதை கூட ஒரு இபாதத்தாகத்தான் கருதுகின்றான். கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான தகவலை நாம் கேட்டிருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த பாடங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு சஹாபி, அவருடைய பெயர் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர் எப்படிப்பட்ட நபித்தோழர் என்று சொன்னால், நாம் எப்படி இந்த மார்க்கத்தை இரையச்சமுடையோர்களாக மாற வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்கின்றோமோ அதை அடிப்படையாக வைத்து அவருடைய வாழ்க்கையை நகர்த்தியவர். இவரை பற்றி வரலாறுகள் சொல்லி காண்பிக்கும் பொழுது இரண்டே இரண்டு தகவல்களை அதிகமாக உயர்தரமாக சொல்லி காண்பிக்கின்றது.
அன்றைய காலகட்டத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய காலகட்டத்தில் ரோமாபுரி அரசும் பாரசீக பேரரசும் இரண்டும் வல்லரசுகளாக இருந்தது. இந்த இரண்டு வல்லரசுகளினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தவர் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் வருகின்றது. அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் ரோமர்களோடு போர் நடக்கின்றது. அந்த போரிலே அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவும் மற்ற முஸ்லிம்களும் கைதியாக ரோமர்களிடத்திலே சிக்குகின்றார்கள். அந்த ரோம மன்னன் இந்த முஸ்லிம்களுடைய உறுதியாக இருப்பது என்ன, இந்த முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மரணத்தை பற்றிய எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் இருக்கின்றார்களே, அதற்கான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக முஸ்லிம்களை அழைத்து சில சோதனைகளை நாம் நடத்துவோம் என்பதற்காக அவன் ஆசைப்படுகின்றான். அதிலே தேர்ந்தெடுத்த ஒரு நபித்தோழர் தான் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மைதானத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படுகின்றார்கள். மக்கள் அனைவருக்கும் முன்னால் ஒரு கம்பத்திலே அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சங்கிலிகளால் கட்டி அந்த கம்பத்திலே அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த ரோமாபுரி மன்னன் கட்டிவிடுகின்றான். தன்னுடைய படைகளை பார்த்து கூறுகின்றான், அந்த நபர் இருக்கின்றார் அல்லவா, அவருக்கு நாம் மரண பயத்தை காட்ட வேண்டும். அவர் மீது நீங்கள் அம்பை எறியுங்கள், ஆனால் ஒரு அம்பு கூட அவர் மீது படவே கூடாது. அவருக்கு அருகாமையில் நீங்கள் அம்பை எறிந்து கொண்டே இருங்கள். அந்த மரண பயத்தினுடைய விளைவாக அவர் நம்மிடத்தில் கெஞ்ச வேண்டும், நம்முடைய மார்க்கத்தின் பால், நம்முடைய கிறிஸ்துவத்தின் பால் அவர் வர வேண்டும் என்பதற்காக நாம் எல்லா விதமான செயல்பாடுகளையும் நாம் செய்தே ஆக வேண்டும் என்பதாக அந்த ரோமாபுரி மன்னன் கூறுகின்றான். மக்கள் அனைவரும், அந்த படைகளில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக அம்புகளை எறிகின்றார்கள். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக மௌனம் காக்கின்றார். அவருக்கு அருகாமையிலே அம்புகள் சென்று கொண்டிருக்கின்றது. எதற்கும் அஞ்சாமல் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே நின்று கொண்டே இருக்கின்றார். மன்னருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி ஒரு மனிதனால் அவனுடைய உயிருக்கு ஆபத்து வருகின்ற நேரத்தில் கூட அச்சமடையாமல் இருக்கின்றானே, இதனுடைய மன உறுதிக்கான காரணம் என்ன என்பதை மீண்டும் தெரிந்து கொள்வதற்காக மற்ற முஸ்லிம் கைதிகளை எல்லாம் அழைக்கின்றான். அந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு தீயை மூட்டுகின்றான். அந்த தீயிலே மற்ற முஸ்லிம்களை எல்லாம் தூக்கி எறிகின்றான். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் எல்லாம் அந்த தீயிலே எரிக்கப்படுகின்றார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகின்றார். இந்த செய்தி ரோமாபுரி மன்னனுக்கு செல்கின்றது. அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவை அழைக்கின்றான். அழைத்து கேட்கின்றான், நீ எதற்காக அழுதாய்? உன்னுடைய மரண பயத்தினுடைய விளைவாகத்தானே நீ அழுதாய். உன்னுடைய கண்ணீர் வருவதற்கான காரணம் இந்த மரண பயம்தானே. நீ என்னுடைய மார்க்கத்திற்கு வந்துவிடு என்பதாக கூறுகின்றான். நான் உன்னை விட்டு விடுகின்றேன். மூடனே, அறிந்து கொள், நான் மரணத்திற்காக அஞ்சவில்லை, மரணத்திற்காக நான் அழவில்லை.
என்னுடைய கண்களில் இருந்து வந்த அந்த கண்ணீருக்கான காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய உடம்புகளில் எந்த அளவிற்கு ரோமம் இருக்கின்றதோ, என்னுடைய உடம்புகளில் எந்த அளவிற்கு முடி இருக்கின்றதோ, அந்த அளவிற்கு உயிர்கள் எனக்கு இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய வழியிலே இந்த மக்கள் எப்படியெல்லாம் உயிர் தியாகம் செய்தார்களோ அந்த அளவிற்கு உயிர் தியாகத்தை நான் செய்ய வேண்டும் என்பதற்காக ஆசைப்படுகின்றேன். அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை என்பதாக நான் அழுகின்றேன் என்பதாக அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார். கண்ணியமானவர்களே, ரோமாபுரி மன்னன் மிகவும் ஆச்சரியப்படுகின்றான். இப்படிப்பட்ட சோதனைகளை நாம் நடத்தினாலும் கூட, அவனுடைய உயிருக்கு அச்சத்தை நாம் ஏற்படுத்தினாலும் கூட, அந்த மனிதன் அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமான், அந்த இஹ்லாஸ், அந்த உள தூய்மை அவனுடைய உறுதியினுடைய விளைவாக நிற்கின்றதே, அவன் மரணத்திற்கு அஞ்சாமல் இருக்கின்றானே, மேலும் சோதனைகளை தொடருகின்றான். 3 நாட்களுக்கு பட்டினியாக சிறையிலே அடைக்கின்றான். 3 நாட்களாக பட்டினியாக அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அவர்கள் இருக்கின்றார்கள். தண்ணீரும் குடிக்கவில்லை, உணவும் கொடுக்கவில்லை. 3 நாட்களுக்கு பின்னால் அவருக்கு முன்னால் ஒரு தட்டிலே மாமிசம் வருகின்றது. அந்த மாமிசம் பன்றியினுடைய மாமிசம். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அவர்கள் பார்க்கின்றார்கள், பன்றியினுடைய மாமிசம் நமக்கு முன்னால் இருக்கின்றது. இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே முஸ்லிம்களுக்கு ஹராம் கூட ஹலாலாக மாறும். ஆனால் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா என்ற அந்த நபித்தோழர், நான் என்னுடைய மார்க்கத்திற்காக, என்னுடைய மார்க்கத்தினுடைய அந்த தரஜாவிற்காக, அந்த அந்தஸ்திற்காக இந்த இடத்தில் எனக்கு ஆகுமாக்கப்பட்ட இந்த மாமிசத்தை நான் தவிர்த்தேன் என்று சொன்னால் என்னுடைய மார்க்கம் நிச்சயமாக உயர்ந்து நிற்கும். என்னுடைய மார்க்கத்தை தாழ்த்துவதற்கான முயற்சியை நிச்சயமாக நான் எடுக்க மாட்டேன் என்பதாக அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உணவு தட்டை தள்ளிவிட்டார்கள்.
கண்ணியமானவர்களே, பல சோதனைகளை கடந்து ரோமாபுரி மன்னன் யோசிக்கின்றான், இதற்கு பின்னாலும் இவரை எத்துணை முறை சோதித்தாலும் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானுடைய விளைவு நிச்சயமாக அவர் அஞ்ச மாட்டார், உயிருக்கு அஞ்ச மாட்டார், மரணத்திற்கு அஞ்ச மாட்டார். அவர் நிச்சயமாக இந்த இடத்திலிருந்து வெளியே செல்வதுதான் அவருக்கு நலவாக இருக்கும் என்பதாக சிந்தித்த அந்த ரோமாபுரி மன்னன் அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவிடத்திலே சொல்லி காண்பிக்கின்றான், என்னுடைய தலையில் நீ முத்தமிட்டு விட்டு உன்னுடைய நபித்தோழர்களை உன்னுடைய சகோதரர்களை நீ அழைத்து செல் என்பதாக கூறுகின்றான். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ரோமாபுரி மன்னனுடைய தலையிலே நெற்றியிலே முத்தமிட்டு விட்டு நபித்தோழர்களை எல்லாம் அழைத்து கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வருகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஊருக்கு முன்னால் நின்று கொண்டு, அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அவர்கள் நம்முடைய மார்க்கத்தினுடைய தரஜாவை உயர்த்தியதனுடைய விளைவாக நம்முடைய சமூக மக்களை காப்பாற்றிவிட்டு வந்துவிட்டார், அவரை நான் முதலாவதாக நெற்றியில் முத்தமிட்டு வரவேற்கின்றேன், நீங்களும் அதனை செய்யுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது இஹ்லாஸ் தான். ஆனால் இந்த இஹ்லாஸின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் எந்த அளவிற்கு பலனை நாம் பெறுகின்றோமோ அதை விட இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அந்த இஹ்லாஸினுடைய அந்த தீர்வை, அந்த விளைச்சலை பார்க்கும் பொழுது அந்த மனிதன் எந்த அளவிற்கு ஆனந்தத்தை பெறுவான். கண்ணியமானவர்களே, இஹ்லாஸை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு நபித்தோழர் இந்த உலகத்திலும் ஜெயித்தார் என்று சொன்னால் அது அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இஹ்லாஸை தானே நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றான். இந்த இஹ்லாஸிற்காகத்தானே நம்முடைய மறுமை வாழ்க்கையை செழிப்பாக ஆக்கி கொடுக்கின்றான் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றான். இப்படிப்பட்ட நபித்தோழர்களுடைய வாழ்க்கை நமக்கு என்ன சொல்லுகின்றது தெரியுமா? இந்த உலகத்தில் உண்மையாக இஹ்லாஸாக உறுதியாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொறுமையினுடைய விளைவாக, உங்களுடைய இஹ்லாஸினுடைய உறுதியின் காரணமாக இந்த உலகத்திலும் நாம் வெற்றியை கொடுப்போம் என்பதைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வரலாறுகளின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். எனவே கண்ணியமானவர்களே, இஹ்லாஸின் மீது அந்த உறுதியை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்ட சூழ்நிலைகள் வந்தாலும் கூட, துன்பமான நேரங்கள் வந்தாலும் கூட, எந்த நேரத்திலும் அல்லாஹ்வினுடைய அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இஹ்லாஸை மட்டும் விட்டு கொடுக்காமல் இருந்தோம் என்று சொன்னால் இறுதியிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வெற்றி கொடுப்பான். அப்படிப்பட்ட தௌஃபீக்குக்கு சொந்தக்காரர்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.